அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த நாமெல்லாம் எந்த ஒரு விஷயத்தை தொடங்குவதற்கு முன்பும் பிஸ்மில்லா என்று கூற வேண்டும். நாம் மட்டுமல்ல, நமக்கு முன் சென்ற இறை தூதர்களின் சமுதாயத்தினரும் அவ்வாறே செய்து வந்திருக்கின்றனர். உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், நூஹ் நபி தங்களுடைய சமுதாயத்தோடு கப்பலில் ஏறும்போது அல்லாஹுவின் பெயரால் இதில் ஏறுங்கள் என்று கூறினார்களாம். பார்க்க திருக்குர்ஆன் அத்தியாயம் 11 வசனம் 41. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அண்டை நாட்டு ராணிக்கு கடிதம் எழுதும்போது கூட அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் என்று தொடங்கும்படிதான் எழுதினார்களாம். பார்க்க திருக்குர்ஆன் அத்தியாயம் 27 வசனம் 30. நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அனுப்பிய முதல் வஹி கூட முஹம்மதே, படைத்த உமது இறைவனின் பெயரால் ஓதுவீராக என்பதுதான். பார்க்க அத்தியாயம் 96 வசனம் 1. எனவே நாமும் பிஸ்மில்லா கூறும் வழக்கத்தை நாம் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.